அமமுக சார்பில் நாங்கள் அனைவரும் பெருமை கொள்கிறோம் அமித்ஷா வந்து பாஜக அதிமுக தான் அதாவது என் கூட்டணியின் முக்கியமான கட்சி இந்திய அளவில் பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி தமிழ்நாட்டில் அம்மாவுடைய கட்சியின் தலைமையில் சட்டமன்ற பொது தேர்தலை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் அவர் அவர் சொல்வதின்படிதான் இன்றைக்கு இங்கே கூட்டணி அமைந்திருக்கிறது ஏற்கனவே என்டி கூட்டணியில் உள்ளவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே கூட்டணி திமுக வீழ்த்துவதற்கு இன்னும் பலப்பட்டு இருப்பதில் நாங்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறோம் இன்னும் எந்தெந்த கட்சிகள் எல்லாம் திமுக வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் எங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதுதான் எங்களது வேண்டுகோள் யார் பேசினார் அது உள்கூட்டத்தில் அவர் என்ன பேசினார் நம்மளால சொல்ல முடியாது வெளிப்படையா எதுவும் சொல்லியிருந்தாருன்னா உங்களுக்கு ஊடகத்திலயோ இல்ல பப்ளிக் மீட்டிங்லேயோ பேசியிருந்தா நம்ம அதை அதை கருத்தை பத்தி நம்ம சொல்லலாம் நம்ம தவிர யூகங்களுக்கும் தகவல்களுக்கோ நம்ம எப்படி பதில் சொல்றது இல்ல எங்க கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியின் இந்திய அளவில் உள்ள கூட்டணியின் தலைமை பொறுப்பில் இருக்கிறது பாஜக அவர்கள்தான் கூட்டணியை இன்னும் பலப்படுத்துவதற்கான

மக்கள் விரோத திமுக ஆட்சியை எங்களது கூட்டணி உறுதியாக வீழ்த்தி நல்லதொரு மக்களாட்சியை மக்கள் விரும்புகிற ஆட்சியை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இதயதேவம் அம்மா அவர்களின் ஆட்சியை தமிழ்நாட்டிலே மீண்டும் கொண்டு வருவோம் என்டிஏ கூட்டணி சார்பாக ஏற்கனவே திமுகவும் தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் பிஜேபி கூட்டணியில மத்திய அமைச்சர்களாக இருந்தவர்கள் தான் அன்றைக்கு அவர்கள் எப்பயுமே மாத்தி மாத்தி பேசுறது அவர்கள் பெருசா எடுத்துக்கோ பயத்தில் அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் அனைவரும் ஒற்றுமையாக செயல்படுவோம் உங்க ஊடக நண்பர் வந்து அங்க மதுரையில் கேட்குறப்ப உங்களுக்குள்ளார நிறைய பிரச்சனை இருக்கேன்னாரு பங்காளி சண்டை இருக்கிறது உண்மைதானே அதான் கேட்குறீங்க அதையெல்லாம் தள்ளி வைத்து விட்டு எங்களுடைய ஒரே இலக்கு திமுக வீழ்த்த வேண்டும் என்பதுதான் சொல்லி நான் பயிர் சொன்னேன் அதை உங்க நீ உங்க விருப்பத்துக்கு அதை எப்படி வேணாலும் சரி பண்ணீங்க சார் கிளைகள் கொண்ட அண்ணமால் இன்ஸ்டியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது